இந்தியா ரஷ்யா இடையிலான இருதரப்பு உறவுகள் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajiththoval சமீபத்தில் ரஷ்ய பயணம் மேற்கொண்டார். மாஸ்கோவில் அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை நேரில் சந்தித்து பல்வேறு முக்கிய விவாதங்களை நடத்தினார். அதன் பிறகு இன்டர்பேக்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்த பேட்டியில் ரஷ்ய அதிபர் புதின் இந்த ஆண்டு இந்தியா வருகிறார் என அவர் அறிவித்தார். இது 2022ஆம் ஆண்டு தொடங்கிய ரஷ்ய உக்ரைன் போருக்கு பிறகு புதின் இந்தியா வரவிருக்கும் முதன்முறையாகும். கடந்த ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் புதினை 2 முறை சந்தித்தார். அதில் ஜூலை மாதத்தில் நடைபெற்ற 22வது ஆண்டு இருதரப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி ரஷ்யா சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இது அவர் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்ற பிறகு ரஷ்யாவிற்கு சென்ற முதல் பயணம். அந்த சந்தர்ப்பத்தில் இந்தியா ரஷ்யா உறவை வலுப்படுத்த அவர் செய்த பங்களிப்புக்காக புதின் அவருக்கு ரஷ்யாவின் மிக உயர்ந்த கௌரவமாக விளங்கும் Order of Saint Andrew and the Apostle விருதை வழங்கினார். பின்னர் அக்டோபர் மாதத்தில் ரஷ்யாவின் காசன் நகரில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கவும் புதினை மீண்டும் சந்திக்கவும் பிரதமர் மோடி சென்றார். தற்போதைய நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருகிறது. இதற்கு பதிலாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு 50% வரி விதிக்க உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் ரஷ்யா உக்ரைன் மீதான போரை நிறுத்தாவிட்டால் அந்த நாட்டிலிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு இரண்டாம் கட்ட பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் எனவும் அவர் எச்சரித்திருக்கிறார். இதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் அமைதி ஒப்பந்தத்திற்கான அமெரிக்கா நிர்ணயித்த காலக்கெடு இன்று முடிவடைகிறது. இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ரஷ்யாவுக்கு சென்று அதிபர் புதினை சந்தித்தார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அமெரிக்காவின் விருப்பத்தை அவர் புதினிடம் தெரிவித்தார். இதற்கிடையில் ரஷ்யாவின் கிரெம்ளின் மாளிகை வெளியிட்ட அறிக்கையில் அதிபர் புதின் விரைவில் அமெரிக்க அதிபர் டிரம்பை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பான இடம் மற்றும் ஏற்பாடுகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை ஆலோசகர் யூரி உஷாகோவும் உறுதி செய்திருக்கிறார். இந்த முன்னேற்றங்கள் இந்தியா ரஷ்யா உறவுகளின் வலிமையையும் உலக அரசியல் மாற்றங்களையும் தீர்மானிக்கும் முக்கிய நிகழ்வுகளாக கருதப்படுகிறது. இந்தியா ரஷ்ய எண்ணெயை தொடர்ந்து வாங்குவதால் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வர்த்தக பதட்டங்கள் அதிகரித்து வருகிறது. இந்த நேரத்தில் புதின் இந்தியா வருவது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் புதினின் பயணம் தொடர்பாக இதுவரை நமது மத்திய அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இதே காலகட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் 28ஆம் தேதி ஜப்பான் மற்றும் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். எனவே ரஷ்ய அதிபரின் பயணம் அதை பொறுத்து ஓரிரு நாட்கள் மாறலாம் என்றும் தெரிகிறது.